அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைய பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை நாளில் வீட்டில் வந்து சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருந்தது அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்மளுடைய வீட்டில் வந்துட்டு வைப்பதன் மூலமாக அபரிமிதமான பணம் வந்து சேருங்க, செல்வ செழிப்பு உண்டாகும். அவசர தேவைக்கு நமக்கு வந்து இவ்வளவு பணம் தேவைப்படுது அப்படின்னு நினச்சி ஒரு குறிப்பிட்ட மெத்தடை நம்ம அந்த சோம்பு வச்சு பண்ணும்போது நிச்சயமாக அந்த பண வரவு நமக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து கிடைக்கும். அது சம்மந்தப்பட்ட வீடியோ இன்றைக்கி காலையில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க்கு வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் வரும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்கிற ஒரு சில அறிகுறிகள் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அவசியம் இந்த நாளில் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னு சொல்கிறேன், இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுங்கள். உடம்பு எப்போ பார்த்தாலும் அடிச்சு போட்ட மாதிரி ஒரு சோர்வாக ஒரு பெயினோடு இருக்கிற மாதிரியே இருக்கும். அதாவது நம்மளுக்கு காய்ச்சல்லாம் வந்தால் எந்த அளவுக்கு டயர்டாக இருப்போமோ அதே மாதிரி நார்மலான டேஸ்லேயும் நம்மளுக்கு டயர்டாகவே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து அந்த கொட்டாவி வந்துட்டே இருக்கும். எந்த வேலையிலும் மனம் வந்து ஈடுபடவே ஈடுபடாது. எதை செய்யறதுனாலும் அதுக்கு ஒரு விருப்பம் இருக்காது, ரொம்ப சலுப்பாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு புது ட்ரெஸ் வந்து நீங்கள் போடுறீங்க அப்படிங்கும்போது அது ஏதாவது ஒரு ஆணியில் மாட்டியோ வேறு ஏதாவதுல சிக்கியோ போட்ட கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு கிளியறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்பட்டிருக்கும். அடுத்தது வீட்டில் எங்கேயாவது ஒரு பக்கம் நம்மளுக்கு வந்துட்டு அடிபட்டுட்டே இருக்கும். ஒன்றா தலையில் போய் இடிச்சுக்கிறது, இல்லைன்னா கை காலில் வந்து இடிச்சுக்கிறது. நம்ம நல்லா கேர்ஃபுல்லாக இருந்தாலும் எங்கேயாவது வந்துட்டு நம்மளுடைய உடம்புல சின்ன சின்ன காயங்கள் வந்து படுறது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ட்ரெஸ்ஸில் ஏதாவது ஒரு கருப்பு கரை வந்து படியும். அதாவது நம்ம அந்த மாதிரி இடத்துக்கு போயிருப்போமானே தெரியாது, பார்த்தா அந்த ட்ரெஸ்ஸில் வந்துட்டு அந்த கருப்பு கலரில் வந்துட்டு ஏதாவது ஒரு கரை வந்து பிடிச்சிருக்கும், எண்ணெய் பிசுக்கு மாதிரி இல்லை வேறு ஏதோ ஒன்று மாதிரி ஒரு கரை வந்து பிடிச்சிருக்கும். அடுத்து வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்று மாற்றி ஒன்று வரும். ஒரு ஆரோக்கியமான பேச்சுவார்த்தை கூட சண்டையில் போய் முடியும். அடுத்து எந்த வேலை செஞ்சாலும் அதில் தடைகள் இருக்கும். எப்போ பார்த்தாலும் முகம் சோர்வாக இருக்கும், ஒரு பொலிவே இல்லாத மாதிரி ஒரு இருண்ட மாதிரி வந்து இருப்பாங்க. அதாவது கருப்பாக இருப்பாங்கன்னு சொல்ல வரல, கருப்பாக இருந்தாலும் கலையாக இருப்பாங்க எல்லாருமே. ஆனால் வந்து எதையோ பறி கொடுத்த மாதிரி அந்த முகம் முழுவதுமே பார்த்திங்கன்னா ஒரு சோகம் படைந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது. நம்மளோட நெருங்கிய உறவினர்கள் அல்லது நண்பர்கள்கிட்டேருந்து நம்மளுக்கு பிரிவுகள் ஏற்படுறது, ஏதாவது பணம் வந்து நஷ்டமாயிட்டே இருக்கிறது, நம்ம ஏதாவது பொருள் வந்து களவு போகிறது, அதாவது திருடு போகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து நடந்துகிட்டே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே காரணமில்லாத ஒரு சண்டை சச்சரவு வரும், சந்தேகங்கள் வரும், உறவினர்களோட ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஒரு சுப நிகழ்ச்சியில் வந்துட்டு கலந்துக்கலாங்கும் போது அதில் ஏதாவது தடை வரும். அங்கே நம்ம போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும், கை கலப்பில் கூட முடிகிறதற்கான வாய்ப்பு வரும். அடுத்து பார்த்திங்கன்னா எல்லாரிடமும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. அதாவது சாதாரணமாக நம்மளுடைய குழந்தைங்க ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா கூட அதுக்கு பொறுமையாக வந்துட்டு நம்ம பதில் சொல்ல மாட்டோம், திட்டுற மாதிரியே தான் வந்துட்டு பேசுவோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து எதுவுமே நம்ம கண்ட்ரோலில் வந்து இருக்காது. அடுத்து மனதுக்குள்ளே தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள் நிறைய வரும். சரியான தூக்கம் இருக்காது. அப்படியே தூங்கினாலும் கெட்ட கெட்ட கனவுகளாக வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் சொன்ன இந்த அறிகுறிகளில் ஏதாவது ஒன்று இருந்தது அப்படின்னா கூட நீங்கள் அதிகப்படியான கண் திருஷ்டியால் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் தாமதிக்காமல் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள்லேயே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய சிம்பிளான பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுருங்க. இதை நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அற்புதமான பல மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையை வந்துட்டு மேஜிக் போட்ட மாதிரி மாறும். நான் முன்னாடி சொன்ன எந்த ஒரு அறிகுறியுமே இனி உங்கள் வாழ்க்கையில் வந்து இருக்காது. நீங்கள் நல்லா வாழ்க்கையை ரசித்து வாழ்வீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அது தேவையான நேரத்தில் கரெக்டாக வந்து கிடைக்கும். குடும்பம் நல்லா ஒற்றுமையாக சுபிட்சமாக செல்வ செழிப்போட வாழும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரமானது தனிப்பட்டு உங்களுக்கு அப்படின்ட்டு மட்டும் கிடையாது, உங்களுடைய வீட்டினுடைய அத்தனை உறுப்பினர்களுக்கும் சேர்த்து தான் வந்து நான் சொல்ல போகிறேன். அதனால் இதை நீங்கள் ஒன்று செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் வீட்டிற்கும் உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே போதுமானதாக இருக்கும். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறனால அசைவம் செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. சில பேர் வந்துட்டு லீவு நாள் தானன்ட்டு குளிக்காமல் கூட ஜாலியாக வந்துட்டு இருப்பீங்க. எந்த மாதிரி இருந்தாலும் தாராளமாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி வந்து செய்யுங்க. அல்லது மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒரு பதினோரு மணிக்குள்ளே எந்த நேரம் உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த நேரத்தில் வந்துட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுருங்க. ஏன்னா சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு தான் இதை வந்துட்டு நம்ம செய்யணும். இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பீங்கான் பவுல் அல்லது பீங்கான் கப்பு மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கண்ணாடி பவுலோ இல்லை கண்ணாடி டம்ளர் இந்த மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இது ரெண்டும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் சில்வர் வந்து பயன்படுத்துங்க. இருந்தாலும் கண்ணாடிக்கு முக்கியத்துவம் வந்து கொடுங்க. இப்போ இதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. சுத்தமான தண்ணீர்னா குடிக்கிற தண்ணீர் இல்லை, பைப்பில் வரக்கூடிய தண்ணீரையே வந்துட்டு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரு முக்கால் பங்கு அளவுக்கு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அடுத்தது நம்ம இதில் போட வேண்டிய முக்கியமான பொருள்னு பார்க்கும்போது கல்லுப்பு வந்து போடணும். இந்த கல்லுப்புக்கு எதிர்மறை ஆற்றல்களையும் கண் திருஷ்டியும் நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. நம்ம உடம்புக்குள்ளேயும் ஆகட்டும் வெளியிலேயும் ஆகட்டும் நச்சுக்களை நீக்கக்கூடிய சக்தியும் இதுக்கு வந்து உண்டு. அதனால் இந்த கல்லுப்பை நம்ம எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடணும். நீங்கள் ஸ்பூனில் எடுக்கக்கூடாது, உங்களுடைய கையால் எடுத்து தான் போடணும். கையால் எடுத்து போடும்போது நல்லா அழுத்தம் கொடுத்து பிடித்து எங்களை பிடிச்சிருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இந்த தண்ணியில் வந்துட்டு நீங்கள் போடணும். இதுக்கு நீங்கள் பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிற ஃப்ரெஷ்ஷான கல்லுப்பு எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. சமையல் அறையில் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதையே நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ இந்த கல்லுப்பை அந்த தண்ணியில் போட்டுடுறீங்க. அடுத்து நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூளுக்கும் எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதனால் இதை வந்துட்டு நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க.
அடுத்து ரெண்டே ரெண்டு சொட்டு எலுமிச்சம்பழ சாறு இருக்குது இல்லையா, இப்போ ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அது ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் அந்த பாதி மூடியில் ஒரு நாலஞ்சு சொட்டு அல்லது ரெண்டு சொட்டாவது நீங்கள் வந்து அந்த தண்ணியில் வந்து பிழிஞ்சு விட்டுறணும். அவ்வளவே தான். நம்ம இந்த மூணையும் வந்துட்டு ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு ஒவ்வொரு ரூமுக்குமே நீங்கள் போயிட்டு வரணும். குறிப்பாக அந்த மூளைப்பகுதி சொல்லும் இல்லையா, கார்னர், ஒவ்வொரு ரூம்லேயும் நாலு மூளை இருக்கும். நாலு மூலையிலையும் ஒரு அரை செகண்டாவது இந்த தண்ணீரை வந்து நீங்கள் அப்படியே வந்து காட்டுங்க. பாத்ரூமுக்கும் கூட போய் காட்டிடுங்க. ஒரு ரூம் கூட மிச்சம் விட்டுறாதீங்க. எல்லா ரூமுக்குமே வந்துட்டு நீங்கள் காட்டுங்க. காட்டிட்டு இந்த தண்ணீரை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய படுக்கை அறை, அதாவது இது பார்த்திங்கன்னா தென்மேற்கு மூலையில் இருக்கும், சவுத் வெஸ்ட் கார்னரில் வந்து இருக்கும். அங்கே நீங்கள் தூங்கக்கூடிய இடத்துல உங்கள் தலைமாட்டுக்கிட்ட வந்து வச்சுருங்க. அதாவது தலை வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. கால் கிட்ட வந்துட்டு நீங்கள் இதைய வைக்கக்கூடாது. அடுத்து இந்த தண்ணீரானது திறந்த நிலையில தான் இருக்கணும், மூடி வைக்கக்கூடாது. குழந்தைங்க கை கால் பட்டு அது சிந்தாத மாதிரி பார்த்து நீங்கள் கொஞ்சம் ஹைட்டாகவும் வச்சுக்கலாம். அங்கே ஏதாவது பீரோ கீது வச்சுருந்தீங்கன்னா அந்த பீரோக்கு மேலே ஒரு லாஃப்ட் வச்சுருந்தீங்கன்னா அங்கே அப்படி கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். மொத்தத்தில் அது வந்து அந்த தென்மேற்கு மூலையில் இருக்கிறது நல்லது. இல்லை நாங்கள் பெட்ரூமில் படுக்கும் பழக்கம் எங்களுக்கு இல்லைங்களே, நாங்கள் ஹாலில் தான் தூங்குவோமே அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹாலில் நீங்கள் தூங்கக்கூடிய ஏதாவது ஒரு கார்னரில் இதை நீங்கள் வச்சிடலாம். இன்று இரவு முழுக்க அது அப்படியே இருக்கட்டும். உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய மனதில் இருக்கிற அத்தனை விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் எண்ணங்களையும் இந்த தண்ணீரானது நல்லா வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். தண்ணீருக்கு அந்த சக்தி உண்டு. இதில் வந்து நம்ம எலுமிச்சை சாறு, கல்லுப்பு, மஞ்சள் தூள் எல்லாமே போட்டிருக்கறனால இன்னும் இது பவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நாளை காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, இதை வந்து உங்களுடைய வீட்டில் டாய்லெட்டில் வந்து ஊற்றிடுங்க. வாஷ் பேசன் சிங்கில் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. டாய்லெட்டில் கழிவுகள் போகக்கூடிய இடத்துல வந்துட்டு இந்த தண்ணீரை நீங்கள் ஊற்றிட்டு அந்த டம்ளரை கிளாஸையும் நல்லா கழுவிட்டு நீங்கள் எப்பவும் போல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லானது. நிறைய பேர் இதன் மூலமாக பலனடைஞ்சிருக்காங்க. அதனால் அவசியம் நான் சொன்ன அறிகுறிகள் இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.